டைம் வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம என்ன செய்வோம்னா, பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைப்போம். ஆனால் கடைசி வரைக்கும் அது பத்திரமாவே இருக்கும். ஆனால் எங்கே இருக்குன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி தான் எடுத்து வைக்கிறது. இவன் வந்து இந்த போர்டு வந்து இதுக்கு முன்னால் 2 போர்டு வாங்கி நாசம் பண்ணிட்டான். இதோட 3வது போர்டு ஆச்சு. நான் என்ன பண்ணேன்னா, இந்த போர்டில் இருக்கக்கூட ஐ லெட்டரை வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இவன் வந்து எடுத்து எடுத்து எப்பவும் வாயில் வச்சுட்டே இருந்தானா, அதனால் வந்து அதை வந்து விழுங்கிருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யூஸ் பண்ணும்போது டைமில் மட்டும் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதை பத்திரமா ஏதோ பாக்ஸில் போட்டு வச்சேன். ஆனால் வந்து இப்போ அவன் யூஸ் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் வந்து அந்த லெட்டர் மட்டும் கிடைக்கவே இல்லை. நானும் எல்லா பாக்ஸ்லையும் தேடி பார்த்தேன், ஆனால் அது மட்டும் கிடைக்கவே இல்லை. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல பத்திரமா இருக்கும். என்ன ஆகும்னா, இப்போ இந்த மீதி லெட்டர்லாம் வந்து மிஸ் ஆன பிறகு தான் அந்த ஐங்கிற லெட்டர் கிடைக்கும். இதே மாதிரி நிறைய விஷயங்களே எனக்கு நடந்திருக்கு. சில பொருள் வந்து எடுத்து வச்சுருப்பேன், பத்திரமா இருக்கட்டும், தேவைப்படும் போது யூஸ் ஆகும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா தேவையெல்லாம் முடிஞ்ச பிறகு அது கிடைக்கும். இந்த மாதிரி நிறையவங்களுக்கு நடந்திருக்கும்னு நினைக்கேன். ஆனால் இந்த லெட்டர் எப்படியும் கண்டிப்பாக எங்கேயாவது பத்திரமா தான் இருக்கும். ஆனால் எங்கே அப்படிங்கிறது ஞாபகம் வராது. இனிமேல் இந்த லெட்டர்லாம் மிஸ் ஆன பிறகு தான் ஞாபகமே வரும்.